சங்கம் மற்றும் ஃபீட் அசோசியேஷன் சார்பாக என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் என்ற மாபெரும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாகிறது. முதலாவதாக கிராத் ஹாஃபில் மௌலவி எம் எஸ் முகமது ஃபாதில் ஹக்கானி அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله الذين يذكرون الله الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صدق الله العظيم.
ஜஸாக்கல்லா. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தோரை வரவேற்பது நமது மரபு. வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக சங்கத்துடைய செயலாளர் ஹாஜி எம்ஐ அன்சாரி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் அல்லாஹுக்கே. பேரன்புக்குரிய மாணவ செல்வங்களே, அன்பார்ந்த பெற்றோர்களே, கல்வியாளர்களே மற்றும் இன்றைய சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கும் ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தின் தலைவர் ப்ரொஃபஸர் எம் ஏ அப்துல் காதர் அவர்களே, அவர்களை முதற்கண் வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஊக்க உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் மௌலவி ஹாஃபில் முனைவர் M Fakir Ismail Bilali M A MPhil P H D பேராசிரியர் புதுக்கல்லூரி சென்னை அவர்களையும் மற்றும் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் முனைவர் M Ansar M C S MCom MPhil P H D பேராசிரியர் புதுக்கல்லூரி சென்னை அவர்களையும் சமுதாய மக்களுக்கு வட்டியில்லா கடனை தொடர்ந்து வழங்கி வரும் அழகிய கடன் அறக்கட்டளையின் செயலாளரும் ஃபீட் அசோசியேஷன் பொருளாளர் சகோதரர் முகமது இப்ராஹிம் அவர்களையும் நமது ஜமாத்தை சேர்ந்தவரும் ஃபீட் அசோசியேஷன் துணைத் தலைவரும் சென்னையில் தொழில் செய்து வரும் சகோதரர் ஜாஃபர் அலி எம்ஏ டிசிபி அவர்களையும் பவர் பாயிண்ட் விளக்கங்களை வழங்க இருக்கும் சகோதரர் ஜே முகமது வாஜித் கல்வி ஆலோஸ் கல்வி ஆலோசகர் ஃபீட் அசோசியேஷன் சென்னை அவர்களையும் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், ஜமாத் பெரியோர்கள், அதிரை நகராட்சி மன்ற உறுப்பினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரையும் ஷம்சுல் இஸ்லாம் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று பேரன்புடன் வரவேற்கின்றேன். சுக்ரன் வ ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஜஸாக்கல்லா. அடுத்தபடியாக சங்கத்தின் முக்கிய முடிவுகளை செயற்குழு மூலமே மசூரா செய்து உடனடியாக தீர்வு காண வழிவகுத்தவர், தனது கருத்துக்களை மற்றவர்களுக்கு தெளிவாகவும் சுருக்கமாகவும் வெளிப்படுத்துபவர், குழுவினரின் முயற்சிக்கு பாராட்டு அளித்து ஊக்கமளிப்பவர். சூழ்நிலைகளை தன் வசமாக்கி மசூராப்படி சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கும் திறன் கொண்டவர். தொலைநோக்கு பார்வையோடு எதிர்காலத்தை பற்றி திட்டமிட்டு செயல்படுத்துபவர். சவால்களை மன உறுதியுடன் எதிர்கொள்ளும் திறன் மிக்கவர். கற்றல் மற்றும் அனுபவம் மூலம் சிறந்த தீர்வு வழங்கும் திறன் கொண்டவர். முன்னாள் பேராசிரியரும் நம் சங்கத்தினுடைய தலைவருமான ஹாஜி எம் ஏ அப்துல் காதர் அவர்களை தலைமையாடி ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒர்க் பண்ணல தலைமை உரையை கொஞ்சம் நானும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சொல்லலாம்னு தான் பார்த்தேன். நேரம் இல்லை. காரணம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து டிலே ஆகிடுச்சு ஆல்ரெடி. அதனால் நான் இதில் இருந்து பூந்து நேரத்தை வீணாக்க விரும்பலை. இருந்தாலும் வந்து ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இங்கே எங்கள் அழைப்பை ஏற்று இந்த இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சென்னையில் வந்திருக்கும் ஃபீல்டு அசோசியேஷன் குரூப்பு மற்றவர்களையும் நம்ம மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அவர்களுடைய வருகைக்கு நமக்கு நன்றி செலுத்தி செல்கிறோம். இப்போது எங்கே படிக்கலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் ஓ இப்போ ஓடு ஆரம்பிக்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, ஜாப் ரெடி லைஃப் ரெடி அப்படிங்கிற தலைப்பில், அதாவது பட்டதாரிகள் வந்து ஜாபுக்கு தயாராக இல்லை, பட்டதாரிகள் ஜாபுக்கு தயாராக ஆக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு சில ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு பத்தொம்போது ஹெட்டிங்கில் காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு கொஞ்சம் சில த சந்தர்ப்பங்கள் இப்போ அமையலை, பின்னாடி இன்ஷால்லா செஞ்சுக்கலாம். அதில் பட்டதாரிகளுக்கு மட்டும்தான், பட்டதாரிகள் பட்டயம் படித்தவங்க, வேலைக்கு யார் போகிறாங்களோ இந்தியாவிலேயோ வெளிநாட்டிலேயோ வேலைக்கு போகிறவங்களுக்கு தோறா அந்த ஒரு ஏற்பாட்டை ஒன்று நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். இன்ஷா ஒரு நாள் ப்ரோக்ராம் அது பிறகு நடத்தப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போதைக்கு வந்து இந்த நூற்றாண்டு கால சங்கத்தை பற்றி, நூற்றாண்டு நூற்றி அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த இந்த சங்கத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் வெளியில் நம்ம சென்னையில் போய் ஃபீல்டு அசோசியேஷன் சொல்லும்போது கூட அந்த பாயிண்ட் எல்லாம் நாங்கள் சொல்லலை. அதாவது முந்நூற்றி இருபத்தஞ்சு அடி நீளம், இதுக்கு எழுபது அடி அகலம். இதில் ரெண்டு மூ மூன்றில் ரெண்டு பங்கு நிஸ்வான் மதரசா வச்சுருக்கோம். அதை நாங்கள் சொல்லலை உங்கள்கிட்ட. இது எந்த வருஷத்துல இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து இருக்குது. ஐம்பது ஆண்டு காலமாக எங்கள்கிட்ட தான் இருக்குது. எங்கள் எங்கள் இதில் நிர்வாகங்கள் நாங்கள் வேறு வேறு மாறி போட்டிருக்கோம். இப்போ வந்து ஆலிம்களை அஞ்சு ஆலிம்களை எடுத்து அவங்கள நிர்வாகத்துக்கு போட்டிருக்கோம், அவங்களே பார்க்கட்டும் அப்படின்னு. என்ன இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து, வாப்பா வந்து ஏதாவது ஒன்று படிக்க சொல்லுவார், நீங்கள் ஏதாவது படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். வாப்பா வந்து சிஏ போகணும்னு சொல்கிறாரு. பையனுக்கு வந்து இன்ஜினியருக்கு ஆசை, இதுக்கும் போகலாம் அதுக்கும் போகலாம். ஆனால் வாப்பா சொல்கிறத கேட்காம பையன் தன்னிச்சையாக முடிவு உண்மையிலே ஆர்வம் இருக்கமானால் அவனுக்கு தந்தைமார்கள் வழிவிட வேண்டும். இது என்னுடைய அனுபவத்தில் கிடைச்சது. ரெண்டாவது வந்து ஒரு டாக்டரு தன்னுடைய புள்ள வந்து டாக்டராக தான் வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அந்த பையன் ஆசை அவன் நிறைவேற்றலை. அவர் என்ன பண்ணாருனாக்கா பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்தார், எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடுத்தார். அதுக்கப்புறம் பாரட்ல லண்டனில் படித்தார், பன்னாட்டு கம்பெனியில் வேலைக்கு சேர்த்தார். அவர் டாக்டர் வரணும்னு சொன்னார், வர முடியாட்டார். ஆனால் நல்லா சம்பாதிக்கிறார், டாக்டரோட நல்லா இருக்கார், நிம்மதியான வேலை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வந்து நீங்கள் வந்து நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகளில் கலந்தால் தான் அந்த நல்ல முடிவு உங்களுக்கு வரும். அதுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். இது தவிர வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்ல இருந்தேன். இந்த நேரம் கருதி இதோட உணர்ந்து கொள்கிறேன். ம மற்றவர்களுக்கு ஆட்கள் வெளி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்தல் நிகழ்வு. முதலாவதாக மௌலவி ஹாஃபில் டாக்டர் எம் பக்கீர் இஸ்மாயில் பிலாலி அவர்களுக்கு சங்கத்துடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அவர்களுடைய சேவையை பாராட்டி அவர்களுக்கு விருது வழங்குமாறு நம் சங்கத்தினுடைய முன்னாள் செயலாளரும் முன்னாள் காதர் மைதீன் கல்லூரியுடைய முதல்வருமாகிய ஹாஜி எம் ஏ அப்துல் காதர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்தபடியாக டாக்டர் எம் அன்சார் அவர்களுக்கு சங்கத்துடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்தபடியாக அவர்களுடைய சேவையை பாராட்டி முன்னாள் செயலாளர் ஹாஜி எம் ஏ அப்துல் காதர் அவர்கள் விருது வழங்குவார்கள். அடுத்தபடியாக நமது மொஹல்லாவை சார்ந்தவரும் ஃபீட் அமைப்பின் துணைத் தலைவருமான சகோதரர் ஏ எம் ஜவ்வர் அலி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக ஃபீட் அமைப்பின் பொருளாளரும் சென்னை புதுப்பேட்டை அழகிய கடன் அறக்கட்டளையின் செயலாளருமான ஜனாப் முகமது இப்ராஹிம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஜஸாக் அல்லாஹ்.